அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் போட்டி பொறாமைகள் நிறைந்த இந்த உலகத்தில் சாமர்த்தியமாக பிழைக்க வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அது என்ன என்பதை பற்றி எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த ஊரில் திருஞானம் என்ற விவசாயி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு 4 ஆண் பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்கள் இப்பொழுது வளர்ந்து இளைஞர்களாக இருந்தார்கள். 4 ஆண் பிள்ளைகளும் பெற்றாலும் திருஞானத்திற்கோ நிம்மதி இல்லை. அவர் நிம்மதி இல்லாமல் கவலையில் இருப்பதற்கு காரணம் அந்த 4 பிள்ளைகள்தான். ஏனென்றால் அண்ணன் தம்பி அந்த 4 பேர்களுக்கும் இடையே எப்பொழுதும் சண்டைதான். கொஞ்சம் கூட ஒற்றுமை கிடையாது. சிறிய விஷயத்திற்கு கூட சண்டை போட்டுக் கொள்வார்கள். இவர்களின் நிலைமையை நினைத்து திருஞானம் பெரிதும் வருத்தப்பட்டார். இப்பவே இப்படி இருக்கிறார்களே, இவர்களுக்கு திருமணம் ஆகிவிட்டால் இன்னும் எப்படி இருப்பார்களோ என்று நினைத்து நினைத்து கவலைப்பட்டார். திருஞானமும் தனது பிள்ளைகளிடம் எவ்வளவோ சொல்லி பார்த்து விட்டார். ஆனால் அவர்களோ அதை கேட்பதாக தெரியவில்லை. நாட்களும் இப்படியே ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் அவர்கள் வீட்டிற்கு அந்த 4 சகோதரர்களின் தாய்மாமன் ஒருவர் வந்திருந்தார். அவர் அங்கு சில நாட்கள் தங்கி செல்ல வேண்டும் என்ற எண்ணத்துடன் வந்திருந்தார். அந்த 4 சகோதரர்களும் தாய்மாமன் மீது ஒருவித மரியாதை சிறு வயதிலிருந்தே வைத்திருந்தார்கள். அங்கு தங்கிய தாய்மாமாவும் 4 சகோதரர்களின் நடவடிக்கைகளை கவனித்து வந்தார். அவர்களிடம் கொஞ்சம் கூட ஒற்றுமை இல்லை, யாரிடமும் விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை இல்லை என்பதை தெரிந்து கொண்டார். திருஞானமும் அவரிடம் தனது பிள்ளைகளின் நிலைமையை சொல்லி பெரிதும் வருத்தப்பட்டார். பிறகு மறுநாள் காலையில் 4 சகோதரர்களையும் தனது அருகில் அழைத்தார் தாய்மாமன். அவர்களிடம், உங்களை பார்த்தால் கூட பிறந்தவர்கள் போல தெரியவில்லையே, உங்களிடம் கொஞ்சம் கூட ஒற்றுமை இல்லையே, ஏன் எப்பொழுதும் ஒரு மூன்றாவது ஆளைப் போல சண்டை போட்டுக் கொள்கிறீர்கள்? நீங்கள் இப்படி இருந்தால் இந்த காலத்தில் வாழ்வது மிகவும் கடினம். இந்த உலகம் போட்டி, பொறாமை, வஞ்சகம் அதிகமாக நிறைந்தது. இதிலிருந்து நீங்கள் தப்பித்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் நீங்கள் நால்வரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். அண்ணன் தம்பி நீங்கள் நால்வரும் ஒற்றுமையாக இருந்தால் இந்த ஊரே உங்களை பார்த்து பயப்படும். தேவையில்லாமல் உங்களிடம் யாரும் எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டார்கள், எந்த தொந்தரவும் செய்ய மாட்டார்கள். உங்கள் மீது ஒருவித மரியாதையும் பயமும் இருக்கும். ஆனால் உங்களிடம் ஒற்றுமை இல்லாமல் நீங்களே அடித்து கொண்டால் உங்கள் தலைமீது ஏறி மிளகாய் அரைத்து விடுவார்கள்.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று நமது பெரியோர்கள் கூறுவார்கள். நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒருவருக்கு ஏதேனும் பிரச்சனை கஷ்டம் என்றால் மற்ற 3 பேரும் உதவலாம். பிறகு வேறு ஒருவருக்கு பிரச்சனை என்றால் மீதமுள்ள நீங்கள் 3 பேரும் உதவலாம். என் அண்ணன் இருக்கான், என் தம்பி இருக்கான் என்று தைரியமாக இருக்கலாம். எந்த ஒரு விஷயத்திற்கும் ஊரில் உள்ள மற்றவர்களை எதிர்பார்க்க தேவையில்லை. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உங்களில் ஒருவருக்கு வாழ்க்கையின் மீது அவநம்பிக்கை வரும்போது, பயம் வரும்போது மற்ற மூவரும் நம்பிக்கையை கொடுத்து உத்வேகம் ஊட்டலாம். எவ்வளவோ நன்மைகள் உள்ளன. இந்த ஒற்றுமையின் பலத்தை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள ஒரு சிறிய கதை ஒன்றை சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு அடர்ந்த காடு ஒன்றில் ஒரு காகம், எலி, மான் மற்றும் ஒரு ஆமை, இந்த நான்கும் சிறந்த நண்பர்களாக இருந்தன. ஒரு நாள் மேயப்போன மான் வெகு நேரம் ஆகியும் திரும்பவில்லை. காகமும் எலியும் ஆமையும், என்ன மானை காணவில்லையே, வெகு நேரம் ஆகிவிட்டதே, மான் எப்போது வரும், எப்போது வரும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தன. நேரம் சென்று கொண்டே இருந்தது. ஆனால் மான் வரவில்லை. உடனே மானை தேடி காகம் புறப்பட்டது. அங்கும் இங்குமாக பறந்து சென்று பார்த்தது. எப்படியோ மானை கண்டுபிடித்து விட்டது. ஆனால் பாவம், அந்த மான் ஒரு வலைக்குள் அகப்பட்டு மாட்டிக்கொண்டிருந்தது. உடனே மான் அருகில் காகம் சென்றது. நண்பா, கவலைப்படாதே, நான் இப்பொழுதே சென்று நமது எலி நண்பனை கூட்டிக் கொண்டு வருகிறேன். அது இந்த வலையை கடித்து அறுத்து உன்னை காப்பாற்றிவிடும் என்றது. உடனே காகம் எலியும் ஆமையும் இருந்த இடத்திற்கு பறந்து சென்றது. மான் அகப்பட்டதை கூறியது. ஓ, அப்படியா, வா, நாம் உடனே போகலாம் என்று கூறியது எலி. காகம் எலியை தனது முதுகிலே தூக்கி கொண்டு பறந்தது. ஆமையும் பின்னாலே சென்றது. எப்படியோ நகர்ந்து நகர்ந்து ஆமையும் மான் இருந்த இடத்திற்கு வந்துவிட்டது. காகம் மேலே பறந்தது. வேடன் வருகிறானா என்று பார்த்தது. வேடன் கொஞ்ச தூரத்தில் வந்து கொண்டிருப்பதை பார்த்தது. உடனே, அதோ வேடன் வந்து கொண்டிருக்கிறான், சீக்கிரம் வேலை நடக்கட்டும் என்றது. எலியும் வேக வேகமாக வலையை பல்லால் கடித்து அறுத்தது. மானும் வலையிலிருந்து தப்பித்தது. வேடன் வருவதற்குள் மான் ஒரே ஓட்டமாக ஓடிவிட்டது. வந்து பார்த்த வேடன் ஏமாந்து போனான். மான் தப்பி ஓடியதும் எலி பக்கத்தில் இருந்த பொந்துக்குள் ஓடி ஒளிந்து கொண்டது. காகம் பறந்து போய் மரத்தில் உட்கார்ந்து கொண்டது. ஆனால் ஆமையால் ஓட முடியாதல்லவா? அது மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தது. அந்த ஆமையை வேடன் பார்த்து விட்டான். சரி, மான்தான் கிடைக்கவில்லை, இந்த ஆமையாவது கிடைத்ததே, இதை சமைத்து சாப்பிடலாம் என்று நினைத்து ஆமையை வில்லுடன் சேர்த்து நன்றாக கட்டி தூக்கி கொண்டு நடக்க ஆரம்பித்தான்.
ஐயையோ, ஆமை அந்த வேடனிடம் அகப்பட்டு கொண்டதே என்று கவலைப்பட்டன. அப்போது ஆமையை காப்பாற்ற காகம் ஒரு யோசனை கூறியது, திட்டம் போட்டது. அதன்படி வேடன் போகும் வழியில் ஒரு ஏரி இருந்தது. அந்த ஏரிக்கரைக்கு அந்த வேடன் போவதற்கு முன்பே காகம், எலி, மானும் சென்று விட்டன. ஏரிக்கரையில் மான் செத்தது போல் படுத்து கொண்டது. மான் தலைமேல் காகம் உட்கார்ந்து முகத்தை கொத்துவது போல் பாசாங்கு செய்தது. எலி சிறிது தூரத்தில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. அங்கு வந்து சேர்ந்த வேடன் மானை பார்த்தான். அட, இங்கு ஒரு மான் செத்து கிடக்கிறதே என்று நினைத்து கையில் இருந்த ஆமையை ஏரிக்கரையில் வைத்துவிட்டு மான் அருகில் சென்றான். வேடன் நெருங்கி வருவதை பார்த்த காகம் கா கா என்று கத்திக்கொண்டே மேலே பறந்தது. உடனே மான் சட்டென்று எழுந்து ஒரே ஓட்டமாக ஓடிவிட்டது. இதற்குள் ஏரிக்கரையில் இருந்த ஆமையிடம் எலி ஓடி வந்து ஆமையை கட்டியிருந்த கயிற்றை வேக வேகமாக தனது பல்லால் கடித்து அறுத்தது. ஆமை தப்பித்து பக்கத்தில் இருந்த ஏரி தண்ணீருக்குள் இறங்கி ஒளிந்து கொண்டது. எலியும் புதருக்குள் ஓடி ஒளிந்து கொண்டது. ஏமாந்து போன வேடன் ஆமையை வைத்திருந்த இடத்திற்கு வந்தான். வில்லும் தான் கிடந்தன. ஐயோ, மானுக்கு ஆசைப்பட்டு கையில் இருந்த ஆமையும் போய்விட்டதே என்று வருத்தப்பட்டான். பிறகு நான்கு நண்பர்களும் ஒன்று கூடி ஒற்றுமையே பலம் என்று கூறி பேசி மகிழ்ந்தன என்று கதையை கூறி முடித்தார் தாய்மாமா. பிறகு அவர்களிடம், அண்ணன் தம்பி நீங்கள் நால்வரும் எப்பொழுதும் ஒற்றுமையுடன் வாழுங்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழுங்கள். ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்கள். அப்பொழுது உங்களை வீழ்த்த இந்த ஊரில் யாருமே இருக்க மாட்டார்கள். இந்த காலத்தில் நீங்கள் சாமர்த்தியமாக பிழைக்க உங்களின் ஒற்றுமை உங்களுக்கு கை கொடுக்கும் என்றார். அந்த நான்கு சகோதரர்களும் ஒற்றுமையின் பலத்தை நன்கு புரிந்து கொண்டு அன்றிலிருந்து ஒற்றுமையாக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். இந்த கதையில் கூறப்பட்டது போல பலம் இல்லாதவனும் பலம் உள்ளவர்களிடம் ஒற்றுமையாக இருந்தால் பலம் உள்ளவன் ஆகின்றான். அறிவு இல்லாதவனும் அறிவு உள்ளவர்களிடம் ஒற்றுமையாக இருந்தால் அறிவு உள்ளவன் ஆகின்றான். கவலை கஷ்டம் உள்ளவன் மகிழ்ச்சியாக வாழ்பவர்களிடம் ஒற்றுமையாக இருந்தால் கவலை இல்லாதவன் ஆகின்றான். ஒற்றுமையின் சக்தி மிகப்பெரியது. எங்கு ஒற்றுமை இருக்கிறதோ அங்கே எப்பொழுதும் வெற்றி இருக்கும். பலவீனமானவர்களும் ஒன்றுபட்டால் பலமாகிறார்கள். அன்றைய காலத்தில் நமது இந்திய நாட்டில் ஒற்றுமை இல்லாததால் ஆங்கிலேயர்களும் முகலாயர்களும் போர்த்துகீசியர்களும் நமது நாட்டை பிடித்து நம்மை ஆட்சி செய்தார்கள். எப்பொழுது நம் நாட்டு மக்கள் அனைவரும் ஜாதி மதம் பார்க்காமல் ஒன்று கூடி ஒற்றுமையாக அவர்களை எதிர்த்தார்களோ அப்பொழுதே அவர்கள் நமது நாட்டை விட்டு ஓடிவிட்டார்கள். இதுதான் ஒற்றுமையின் பலம். இன்றைய காலத்தில் நாம் சாமர்த்தியமாக பிழைக்க வேண்டுமென்றால் அனைத்து இடத்திலும் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். ஒற்றுமையே பலம். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைகளை பெறலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.